Tamil Thalaivas டீமோட மேனேஜ்மெண்ட் பற்றின பிரச்சனை இப்போ நாளுக்கு நாள் ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம Pawan ஷெராவத் இப்போ இன்ஸ்டாகிராமில் இதை பற்றி நிறையவே விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப தைரியமாக எல்லா விஷயத்தையுமே ஓப்பனாக இங்கே நம்ம Pawan ஷெராவத் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பிரச்சனையை பற்றி ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Pawan ஷெராவத்துக்கும் Tamil Thalaivas டீமோட மேனேஜ்மெண்ட்டுக்கும் நடுவில் நிறையவே பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம Pawan ஷெராவத்தை டிசிப்ளினரி ஆக்ஷன் காரணமாக டீமை விட்டு வெளியே அனுப்பியிருந்தாங்க. இத்தோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறமும் நிறையவே பிரச்சனைகள் நடந்திருக்கு. சஞ்சீவ் பல்யான் சார்கிட்ட இவங்க எந்த பொறுப்பையுமே ஒப்படைக்கல. அவர் சும்மா டம்மியாக தான் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காரு. டீமில் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அனலிசிஸ் தான் எல்லா டிசிஷனையுமே எடுத்திருக்காரு. ஸ்டார்டிங் செவனை செலக்ட் பண்ணுறது, எந்த பிளேயர் உள்ளே ப்ளே பண்ணணும், எந்த பிளேயர் வெளியே இருக்கணும், எப்போ யார் உள்ளே வரணும், எப்போ யார் வெளியே போகணும், இந்த மாதிரி எல்லா டிசிஷனையுமே அனலிசிஸ் தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவங்களுக்கு தேவையான பிளேயரை வேணுமெனே மேட்டில் ப்ளே பண்ண வச்சிருக்காங்க. அன்ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயரையுமே ப்ளே பண்ண வச்சிருக்காங்க. சஞ்சீவ் பல்யான் சார் கிட்ட ஸ்டார்டிங் செவனையும் சொல்கிறது கிடையாது, அவர் சொல்கிற பிளேயரையும் மேட்ச்சில் இறக்குறது கிடையாது. இவங்களே இவங்களுக்கு தேவையான பிளேயரை மேட்ச்சில் இறக்கியிருக்காங்க. அன்ஃபிட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. தீரஜெல்லாம் கடைசி வரைக்கும் கண்ணில் காட்டலை. சஞ்சீவ் பல்யான் சார் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், நான் அவங்க இறக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். நரேந்தர் கொண்டோலாவையும் வேணுமெனே பெஞ்சில் உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அர்ஜுன் தேஷ்வால்லாம் பேசியிருந்தார். இப்படி டீமுக்குள்ளே நிறையவே பஞ்சாயத்து போயிட்டு இருந்திருக்கு. இதை பற்றி நம்ம Pawan ஷெராவத் இப்போ நிறையவே விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் எதுக்கு டீமை விட்டு வெளியே வந்தார் அப்படிங்கிற விஷயத்தையுமே இங்கே ஷேர் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Pawan ஷெராவத் இதை ரொம்ப பெரிய விஷயமா பேசியிருக்காரு. அதாவது ஒரு 40 நிமிஷத்துக்கு பேசியிருக்காரு. இந்த வீடியோவில் ஒட்டுமொத்த விஷயத்தையும் சொல்ல முடியாது. ஸோ இப்போதைக்கு நம்ம பாதி விஷயத்தை பார்க்கலாம், மீதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, முதல்ல நம்ம Pawan ஷெராவத் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். வீடியோ இல்லை, லைவ் செக்ஷன் தான். லைவில் தான் நம்ம Pawan ஷெராவத் எல்லாத்தையுமே பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் கழித்து நானுமே லைவுக்கு வரேன். கடைசியாக என்ன நீங்கள் லீக் மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க. நான் மேட்ச் ப்ளே பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, உங்களை பார்க்கவே முடியலை. ஆனால் இப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டாக இருக்க போகுது. நிறையவே உண்மைகளை நாங்கள் ஷேர் பண்ண போகிறேன். ரசிகர்களான நீங்கள் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களால் தான் நாங்கள் இன்றைக்கி இந்த லெவலில் இருக்கோம். இந்தியாவில் இப்போ ஐபிஎலுக்கு அடுத்து ரெண்டாவது மிகப்பெரிய ஸ்போர்ட்டாக கபடி இருக்குது, ப்ரோ கபடி லீக் இருக்குது. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஆடியன்ஸான நீங்கள் தான். நானுமே இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிளேயராக இருக்கேன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஃபேன்ஸான நீங்கள் தான். நீங்கள் எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கணும். கபடி இன்றைக்கி இவ்வளோ பெரிய அளவில் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நீங்கள் தான். உங்ககிட்ட எல்லா உண்மையுமே வந்து சேரணும். இன்றைக்கி எல்லா உண்மையுமே உங்ககிட்ட வந்து சேரும். நீங்கள் அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள், யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். ஒரு டீமோ ஒரு பிளேயரெல்லாம் டிசிஷன் எடுக்க முடியாது, ஃபேன்ஸான நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம Pawan ஷெராவத் நிறையவே விஷயங்கள் சொல்லியிருந்தார். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும்னு தோணுதோ எல்லாத்தையுமே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த லைவ் செக்ஷன் முன்னாடியே சொல்லிட்டாரு.
அதுக்கப்புறம் ஆங்கர் வந்திருந்தாங்க. ஆங்கர் நிறையவே கேள்விகள் நம்ம Pawan ஷெராவத் கிட்ட கேட்டிருந்தாங்க. Pawan ஷெராவத்துமே நிறையவே விஷயங்கள் அதுக்கப்புறம் ஷேர் பண்ணியிருந்தார். Pawan ஷெராவத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, Tamil Thalaivas டீம் என் மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க, என்னை பார்த்து ஒழுக்கம் இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை நான் ரொம்பவே தப்பாக பார்க்குறேன். Tamil Thalaivas டீமோட மேனேஜ்மெண்ட் இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கக்கூடாது. இது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். நானும் இதுக்கு முன்னுக்கூட்டி நிறையவே டீம்ஸில் ப்ளே பண்ணியிருக்கிறேன். குஜராத் ஜெயின்ஸ் டீமுக்காக நான் ப்ளே பண்ணியிருக்கிறேன், பெங்களூர் புல்ஸ் டீமுக்காக நான் ப்ளே பண்ணியிருக்கிறேன், தெலுங்கு டைட்டன் டீமுக்காகவும் நான் ப்ளே பண்ணியிருக்கிறேன். எந்த டீம்லேயும் என்னை பார்த்து யாருமே இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொன்னது கிடையாது. நானும் நிறையவே பெரிய பெரிய கோச்சஸ்க்கு கீழேயும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ரந்தீர் சிங் சராவத், மன்பிரீத் சிங், பிசி ரமேஷ், சஞ்சீவ் பல்யான் இந்த மாதிரி நிறையவே பெரிய பெரிய கோச்சஸ்க்கு கீழே நான் ப்ளே பண்ணியிருக்கிறேன். யாருமே என்னை பற்றி இப்படி சொன்னது கிடையாது. இந்த ஒரு குற்றச்சாட்டை யாருமே இது வரைக்கும் என் மேலே வச்சது கிடையாது. நான் கேம்பில் ப்ராக்டிஸ் அப்போ கரெக்டான டயத்தில் வந்துடுவேன். எந்த ஒரு கேம்பையுமே நான் மிஸ் பண்ணது கிடையாது. ட்ரைனிங் அப்போ கரெக்டான டயத்தில் கரெக்டான நேரத்தில் நான் வந்துடுவேன். ட்ரைனிங் செஷனை இது வரைக்கும் நான் மிஸ் பண்ணது கிடையாது, லேட்டாகவும் வந்தது கிடையாது. நான் எல்லா கேம்பையுமே அட்டன் பண்ணியிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டையும் என் மேலே வைக்க முடியாது. ஒழுக்கமின்மை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் என் மேலே வைக்க முடியாது. யாருமே வச்சதில்லை அப்படிங்கிற மாதிரியுமே Pawan ஷெராவத் இங்கே சொல்லியிருந்தார். Tamil Thalaivas டீமோட மேனேஜ்மெண்ட் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்தினது ரொம்ப பெரிய தப்பு. அதை அவங்க பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், 2022 அப்போ ஏஷியன் கேம்ஸ் நடந்திருந்தது. அப்போ நான் இந்தியன் கபடி டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தேன். ஒரு கேப்டனாக இந்தியன் கபடி டீமுக்கு நான் கோல்டு மெடலையுமே வின் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒரு பிளேயராகவும் நான் பயங்கரமாக போராடி பயங்கரமாக சண்டை போட்டு இந்தியன் கபடி டீமுக்கு அந்த கோல்டு மெடலை வின் பண்ணி கொடுத்துருந்தேன். மேட்சை வின் பண்ணுறதுக்கு ஒரு பிளேயராக என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன். டீமோட வெற்றிக்காக நான் ப்ளே பண்ணுவேன். இதை நிறைய பேர் டீம் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க, மேட்ச் ஸ்பிரிட்னுமே சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப ஒழுக்கமற்ற செயலாக தெரியுது. ஆனால் என்னோட நோக்கம் எப்போதுமே ஒன்றா தான் இருந்திருக்கு. டீம் ஸ்பிரிட், டீமுக்காக என்ன தேவையோ அதை நான் பண்ணுவேன். டீம் வின் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன். என்னோட பெஸ்ட்டை நான் எப்போதுமே கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் இங்கே சொல்லியிருந்தார். டீமை கலெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ண வச்சு சாம்பியன்ஷிப் அடிக்கணும், அதுதான் என்னோட மைண்ட் செட் அப்படிங்கிற மாதிரியுமே Pawan இங்கே பேசியிருந்தார். ஆங்கருமே இதுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தாரு. உங்களை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியன் கபடி டீமுக்காக நீங்கள் கோல்டு மெடலை வின் பண்ணி கொடுத்துருக்கீங்க. பிரசிடென்ட் கையிலேருந்து நீங்கள் அர்ஜுன் அவார்டையுமே வாங்கியிருக்கீங்க. ஒழுக்கமற்ற ஒரு பிளேயருக்கு இது எல்லாமே கிடைக்காது. உண்மையாகவே இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பிளேயரை பார்த்து எப்படி அவங்க ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. Pawan ஷெராவத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கே இந்த விஷயம் ரொம்ப பெரிய அளவில் ஷாக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போதைக்கு என்னோட ஆசை என்னவாக இருக்குன்னா, நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் Tamil Thalaivas டீமோட ஓனர்கிட்ட சொல்லணும். அவர் ரொம்பவே நல்ல மனுஷன். நான் நிறையவே இடத்துல இதை பற்றி சொல்லியிருக்கேன். ப்ரோ கபடி சீசன் என்னப்ப என்ன இந்த டீம் ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் அப்போவும் Tamil Thalaivas டீமில் தான் இருந்தேன். எனக்கு சர்ஜரி எல்லாமே Tamil Thalaivas டீம் தான் பண்ணியிருந்தாங்க. நான் நிறையவே இடத்துல சொல்லியிருந்தேன், Tamil Thalaivas டீமோட ஓனர் ரொம்பவே நல்ல மனுஷன், நிகில் பிரசாத் சார் ரொம்பவே நல்ல மனுஷன் அப்படிங்கிற மாதிரி நான் நிறையவே இடத்துல சொல்லியிருக்கேன். இப்போவும் நான் அதே தான் சொல்கிறேன். ரசிகர்களான உங்கள் முன்னாடி நான் திரும்பவும் சொல்கிறேன், Tamil Thalaivas டீமோட ஓனர் ரொம்பவே நல்ல மனுஷன். அவர்கிட்ட நான் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே திரும்பவும் ஷேர் பண்ணணும், திரும்பவும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருந்தாரு. டீமுக்குள்ளே ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கு.
மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து என்னை பற்றி நிறையவே தப்பான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது எதுவுமே உண்மை கிடையாது. இதை பற்றின கிளாரிஃபிகேஷனை நான் கொடுக்கணும். மேனேஜ்மெண்ட்டுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு. என்னை பற்றின விஷயங்கள் எதுவுமே ஓனர்கிட்ட சரியாக போகலை. நான் அதை கொண்டு சேர்ப்பேன். என்னோட ஆசை என்னவாக இருந்துச்சுன்னா, எப்படியாவது Tamil Thalaivas டீமை ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போகணும், ஃபைனலில் கூட்டிகிட்டு போய் வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு. கடைசி வரைக்குமே என்னோட நோக்கம் அதுதான். சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாகவே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம Pawan ஷெராவத் இங்கே ஷேர் பண்ணியிருந்தார். டீமில் நிறையவே நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. அர்ஜுன் தேஷ்வால் இருந்தான், நரேந்தர் கண்டோலா இருந்தான், நிதேஷ்குமார் இருந்தான், சாகராத்தி இருந்தான். இவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பரான பிளேயர், சாம்பியன் பிளேயருமே கூட. இவங்களை வச்சுக்கிட்டு நல்லா ப்ளே பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. இந்த வருஷம் எங்களுக்கு இவ்வளவுக்குள்ள நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீம் கிடச்சிருந்தது. Pawan, அர்ஜுன், நரேந்தர் அப்படிங்கிற 3 ஸ்ட்ராங்கான ரைடர்ஸ் எங்ககிட்ட இருந்தாங்க. நிதேஷ், சாகர் மாதிரியான டிஃபெண்டர்ஸுமே எங்ககிட்ட இருந்தாங்க. எங்களோட டார்கெட் ஆரம்பத்திலிருந்தே ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டும் இருந்தோம். எங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸுமே இருந்துச்சு. இதை வச்சு டீமை பெஸ்ட்டான லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதுக்கு நடுவில் டீமுக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருந்தது. மேனேஜ்மெண்ட்டுக்கு நடுவுலேயே நிறையவே மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் சொல்லியிருந்தார். அடுத்ததாக Pawan ஷெராவத் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து எல்லா விஷயத்தையுமே வெளியே ஓப்பனாக ஷேர் பண்ணணும், எல்லா உண்மையுமே வெளியே சொல்லணும், ரசிகர்கள்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இந்த டீமுக்காக நான் என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன். என்னோட 100%ஐயுமே நான் இந்த டீமுக்காக கொடுத்துருக்கேன். என்னோடய பிளானிங் எல்லாமே இந்த டீமுக்காக பெஸ்ட்டாக தான் நான் கொடுத்துருக்கேன். ஒரு டீமுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன். நானாக இருக்கட்டும் சரி, அர்ஜுனாக இருக்கட்டும் சரி, கோச்சாக இருக்கட்டும் சரி, டீமில் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே இந்த டீமுக்காக அவங்களோட 100%ஐயுமே கொடுத்துருக்காங்க. அவங்களோட பெஸ்ட்டை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டீமுக்காக பயங்கரமாக உழைக்கிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒழுக்கம் இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதாவது நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு இப்படி டீமுக்காக ஒர்க் பண்ணுறதை பார்க்குறப்ப அவங்களுக்கு ஒழுக்கம் இல்லாதவன் மாதிரி தெரியுது. டீமோட வெற்றிக்காக, டீமோட நல்லதுக்கு நாங்கள் என்ன பண்ணாலுமே அது ஒழுக்கம் இல்லாத காரியம் மாதிரி தான் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி Pawan இங்கே பேசியிருந்தார். அடுத்ததாக நம்ம சுனில் பற்றியுமே நம்ம Pawan ஷெராவத் நிறையவே விஷயங்கள் பேசியிருந்தார். சுனில் ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேயர். என்னை பொறுத்த வரைக்கும் சுனில் ஒரு தலை சிறந்த ஒரு கேப்டன், கேம் ஸ்பிரிட்டுக்காக ப்ளே பண்ணக்கூடிய ஒருத்தர். இந்த மாதிரி எல்லா டீம்லேயுமே நிறையவே பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களாம் மேட்ச் ஸ்பிரிட்டோட ப்ளே பண்ணுவாங்க. மேட்சை வின் பண்ண வைக்கிறதுக்கு எந்த எல்லைக்குனாலுமே போவாங்க. எல்லா சமயத்துலேயுமே அவங்களோட பெஸ்ட்டை டீமுக்காக கொடுப்பாங்க. நானுமே இப்படி இருக்க தான் ஆசைப்பட்டிருக்கேன். இப்படி தான் நானுமே ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது ஒரு சில பேருக்கு பிடிக்கல, நிறைய பேருக்கு இந்த விஷயம் புரியலை. டீமுக்குள்ளே நிறையவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருந்தது. இதனால் மிஸ்கம்யூனிகேஷன் எல்லாமே நடந்திருந்தது. இதுக்கு எல்லாத்துக்கும் பேச்சுவார்த்தை மூலியமாகவே தீர்வு கொண்டு வந்திருக்கலாம். அதாவது ஓனரை கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தால் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடச்சிருக்கும், ஒரு தீர்வு கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் இங்கே சொல்லியிருந்தார். அதாவது என்ன பிரச்சனைனா, Pawan ஷெராவத் அதிகமான ரைடுக்கு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த குஜராத் மேட்ச்லலாம் அடுத்தடுத்து சூப்பர் ரைடில் போய் அவுட் ஆகிட்டு இருந்தார். Pawan ஷெராவத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கேம் ஸ்பிரிட், டீமை வின் பண்ண வைக்கிறதுக்கு எந்த எல்லைக்குனாலுமே போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினைக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஆனால் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக புரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு இந்த விஷயம் சரியாக புரியலை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம Pawan ஷெராவத் சொல்ல வராரு.
இதுதான் பிரச்சனை, இதுதான் காரணம் தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் எங்கிட்ட பேசியிருக்கலாமே, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் Pawan ஷெராவத் இங்கே சொல்லியிருந்தார். ஓனரை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பேசியிருந்தாங்கன்னா அப்போவே இதுக்கு ஒரு கிளியரான முடிவு கிடச்சிருக்கும். அதை விட்டுட்டு மேனேஜ்மெண்ட் தப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஓனர்கிட்ட சொல்லியிருக்காங்க. Pawan ஷெராவத்தை பற்றி நிறையவே தப்பான கருத்துக்களை ஷேர் பண்ணி டிசிப்ளினரி ஆக்ஷன் காரணமாக டீமை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. இது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் நிறையவே முக்கியமான விஷயங்களை நம்ம Pawan ஷெராவத் பேசியிருந்தார். இன்னொரு 30 நிமிஷத்துக்கு பேசி வச்சிருக்காரு. அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் போடணும்னா ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் எடுத்துகிட்டு வரேன். நிறையவே விஷயங்கள் பற்றி பேசியிருந்தார். நம்ம சஞ்சீவ் பல்யான் பற்றியும் அர்ஜுன் தேஷ்வால் பற்றியும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனையை பற்றிலாம் பேசியிருக்காரு. இந்த வீடியோவை முடிச்சுட்டு நான் அந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா ரொம்பவே டைம் எடுக்குது எல்லாத்துக்கும். எனக்கு ஹிந்தி சுத்தமாக தெரியாது, இதுக்கே ரொம்பவே டைம் எடுத்துடுச்சு. இந்த வீடியோவும் கொஞ்சம் மோசமாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவை நான் இதை விட பெட்டராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் டைம் எடுத்து இன்னமும் பெட்டராக அடுத்த வீடியோவை நான் எடுத்துகிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஓகே, அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.